ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சவுத் ஆப்பிரிக்காவை அவங்க மண்ணிலே போயிட்டு மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க இந்திய அணியின் இளம் வீரர்கள்னே சொல்லலாம். அதுவும் நம்ம சேட்டன் செம செஞ்சுரிங்க, திலக் வர்மாவும் சேட்டனும். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டிக்கு முக்கிய காரணம் இவங்க தான், நாங்கள் தொடர வேண்டதுன்னு சொல்லிட்டு இந்த போட்டி குறித்தும் அப்புறம் நம்ம செஞ்சுரி பாய்ஸ் குறித்தும் இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணி மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்காவை அவங்க மண்ணிலே வீழ்த்திருக்காங்க, சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. அது குறித்து சூரியகுமார் யாதவ் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, நாங்கள் கண்டிப்பாக தொடர வெல்லுவோன்னு சொல்லிட்டு. அதுவும் எங்கள் இள வீரர்கள் உண்மையாக நல்லா பண்ணுறாங்க. அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சஞ்சு சாம்சன் எல்லாருமே ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்திய அணியோடைய ஃப்யூச்சர் ரொம்பவே நல்லா இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. போலிங்லும் அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னாய் சொல்லிட்டு எல்லாருமே அவங்களோட நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுனால தான் இந்த வெற்றி கெ கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சனோட பேட்டிங் தான். ரெண்டு பேருமே இந்த சீரீஸில் ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க. ரொம்பவே இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அவங்க பிச்சில் வந்து அவங்க கிட்ட அடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது இள வீரர்கள் நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக திலக் வர்மா எங்களோட ஃப்யூச்சராக பார்க்குறோம். சஞ்சு சாம்சனும் எங்கள் அணி நட்சத்திர வீரராக பார்க்குறோம். அடுத்த வார சீரீஸை நோக்கி நாங்கள் போவோம். எங்களோட வெற்றி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான வெற்றியாக இருந்துச்சு இந்த சீரீஸு. எங்களுக்கு வெற்றி கிடைச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் இந்திய அணி எல்லா வீரர்களுக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய அணி T twenty captain Suryakumar Yadav சொல்லியிருக்காப்புல. ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி கரெக்டு தாங்க. ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு இள வீரர்கள், இந்திய அணி பி டீம் சொல்லலாம், இள வீரர்கள் கொண்டு தான் எடுத்துகிட்டு போனாங்க. ஏன்னா யாருமே அந்தளவுக்கு பெரிய பிளேயர் இல்லைங்க. எல்லாம் ஓரளவுக்கு ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்களை மட்டும்தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் செமையான ஒரு எப்படி சொல்கிறது, ச சூப்பராக இந்திய அணி நல்ல ஒரு எப்படி சவுத் ஆஃப்ரிக்காவே சவுத் ஆஃப்ரிக்கா அடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை பண்ணியிருக்காங்க. பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா என்னங்க திலக் வர்மா எப்பா எப்பா சூரியகுமார் யாதவ் கிட்ட கேட்டு நான் ஒன் டவுன் ஆடுறேன் நான்னாரு. ரெண்டு போட்டியில் ஹண்ட்ரட் அடித்து செமையாக பண்ணியிருக்காரு. முன்னெல்லாம் டி டுவெண்ட்டியில் ஹண்ட்ரட் அடிக்கணும்னா ஒரு பெரிய மலையாக இருக்கும். இப்போ வரவங்க போகிறவங்களாம் அடிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில. அந்தளவுக்கு கிரிக்கெட் வளர்ந்துருக்கு, இந்தியன் கிரிக்கெட் வளர்ந்துருக்கு. சஞ்சு சாம்சன் இந்த இந்த இயர் மட்டுமே மூணு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. ஓகே, அவர் கூட நல்ல ஒரு பிளேயராக ஒரு ஓப்பனர் கிடச்சிட்டாருன்னு சொல்லலாம் இந்திய அணிக்கு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணியோட ஃப்யூச்சர் நல்லாவே இருக்குது. பட் சவுத் ஆஃப்ரிக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மண், அவங்க அட்வான்டேஜ் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம். பரவாயில்ல விடுங்க, நீங்கள் சொல்லுங்கள். சூரியகுமார் யாதவ் யாதவ் இந்த மாதிரி சொல்லியிருக்காது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.